சந்தீப் ரெட்டி வங்கா தற்போது பிரபாஸ் நடிப்பில் Spirit என்ற படத்தை இயக்கி வருகிறார். இந்த படம் தெலுங்கு, ஆங்கிலம், இந்தி, தமிழ், மலையாளம், கன்னடம், சீனா, ஜப்பான் மற்றும் கொரியா ஆகிய மொழிகளில் வெளியாகவுள்ள ஒரு சர்வதேச திரைப்படமாக உருவாகி வருகிறது. இப்படத்தை டி சீரிஸ் மற்றும் பத்ரகாளி பிக்சர்ஸ் நிறுவனங்கள் தயாரிக்கின்றன. ஹர்ஷவர்தன் ராமேஸ்வர் இப்படத்திற்கு இசையமைக்கிறார். பிரபாஸ் இப்படத்தில் ஒரு காவல் அதிகாரியாக நடிக்கிறார். முதலில் பிரபாசுக்கு ஜோடியாக தீபிகா படுகோனே நடிக்கவுள்ளதாக தகவல்கள் வெளியாகின. ஆனால் தீபிகா படுகோனே அதிக சம்பளம் கேட்டதாகவும் படக்குழு 15 கோடி ரூபாய் மட்டுமே கொடுக்க தயாராக இருந்ததாகவும் கூறப்படுகிறது. இது தீபிகாவுக்கும் சந்தீப் ரெட்டி வங்காவுக்கும் இடையே கருத்து வேறுபாட்டை ஏற்படுத்தியதால் தீபிகா படக்குழுவில் இருந்து நீக்கப்பட்டதாக செய்திகள் பரவின. இதைத் தொடர்ந்து பாலிவுட் நடிகையின் PR குழு தனது கதையை வேண்டுமென்றே கசியவிட்டதாக சந்தீப் ரெட்டி மறைமுகமாக குற்றம் சாட்டியுள்ளார். இது குறித்து தனது எக்ஸ் பக்கத்தில் அவர், நான் ஒவ்வொரு முறையும் கதை சொல்லும்போது முழுமையான நம்பிக்கை வைத்துத்தான் கதையை கூறுகிறேன். ஆனால் இதுதான் உங்களின் பெண்ணியமா? இப்படி PR குழுவை வைத்து ஒரு செயலை செய்யலாமா என குறிப்பிட்டுள்ளார். தீபிகா மற்றும் சந்தீப் ரெட்டி வங்காவுக்கு இடையே உள்ள இந்த விவகாரம் தற்போது பெரும் சர்ச்சையாக மாறியுள்ளது.